நீங்கள் எப்படிப்பா இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன்ப்பா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து சீப்பு சீடை கோதுமை மாவில் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கப்பா, செஞ்சாச்சு. நல்லா சாப்பிட்டா நல்லா மொறுமொறுன்னு ஜூஸியாக நல்லா இருக்குப்பா. ஒரு ஆளாக்கு கோதுமை மாவு, அரை ஆளாக்கும் கோதுமை மாவு, ஒன்றரை ஆளாக்கு சால்ட்டு அரை டீஸ்பூனு, பேக்கிங் சோடா கால் டீஸ்பூனு, ஏலக்காய் அரை டீஸ்பூனு, நெய் 1.5 டேபிள் ஸ்பூனு, வெல்லம் வந்து முக்கால் ஆளாக்கு. இந்த ஆளாக்கில் வந்து முக்கால் ஆளாக்கு, தண்ணி அரை ஆளாக்கு. மாவை இதில் போட்டுக்கலாம். சால்ட்டு, பேக்கிங் சோடா, நெய் ஊற்றிக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் நெய். நம்ம எப்படி அப்படியே அழுத்தி பிணையணும். அந்த நம்ம போட்டிருக்க உப்பு, சோடா, நெய்யெல்லாம் நல்லா கலந்து இது பண்ணணும். நம்ம இப்படி கொழுக்கட்டை பிடிச்சா இப்படி நிற்கணும். இல்லை எண்ணெய் ஊற்றுனாலும் ஊற்றிக்கலாம், எதுனாலும் இது பண்ணிக்கலாம். இப்படி நிற்கணும். இப்படி ஊற்றி விட்டோம்னா உதிரணும். இல்லைன்னா நம்ம வறுக்கிறப்போ பொறு பொறுப்பாக இருக்காது. இப்போ தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி நிறையா ஊற்றினோம்னா இதாயிரும். கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, லூஸாகவும் இருக்கக்கூடாது. பூரி பதத்துக்கு பிணைஞ்சிக்கிறணும்.
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிணைஞ்சிக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்த்தோம்னா ரொம்ப இதாக இருக்கும், வேகிறதுக்கு இதாக இருக்கும், நல்லா வராது, மொறுமொறுப்பு வராது. ஊற்றி பிணையும் போதே நெய் வாடை நல்லா கம்முன்னு இருக்குது. நம்ம வீட்டில் செய்கிறப்ப நம்ம நெய்யின்றது நம்மளுக்கு தெரிஞ்ச நல்லா ஊற்றுறோம். ஆனால் வந்து கமர்ஷியலாக வெளியில் கடையில் இது பண்ணுறப்ப டால்டா தான் போடுவாங்க. டால்டா நல்லதில்லை. இப்போ வீட்டில் செய்கிறப்ப நெய் இல்லைனாலும் எண்ணெய் காய்ச்சி கூட ஊற்றிக்கலாம், ஒன்றும் இது இல்லை. நம்ம ஒன்றரை ஆளாக்கு தான் போட்டிருக்கோம், போதும். தேவையானதுக்குன்றப்ப நம்ம சாப்பிட்ணும் போல் இருக்கணும்னா எவ்வளோ பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. அளவாக போட்டு செஞ்சிட்டோம்னா அப்பைக்கப்போ தேவையானப்போ நம்ம செஞ்சுக்கலாம். இதை நாம் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 15 நிமிஷம் ஊறட்டும். இந்த பாருங்க, இப்படி இருக்கணும். விட்டோம்னா அந்த மாவு மேலே எழும்பி வரணும். ஒரு 15 நிமிஷம் மூடி வச்சிடலாம். 15 நிமிஷம் ஊற விட்ட மாவை செஞ்சு சின்ன கொஞ்சம் போல் மாவை பிச்சு சீடை அளவுக்கு உருட்டி போட்டுக்கலாம். ஏன்னா ஒன்று பெருசு ஒன்று சின்னதுன்னா வேகிறதுல இதாக இருக்கும், சமமாக நம்மளுக்கு இருக்காது. ஒரே அளவாக சீடை அளவுக்கு நம்ம பிச்சு போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து புது சீப்பு வாங்கி வச்சுருக்கேன். இந்த புது சீப்பில் எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன்.
இந்த டிசைன் மாதிரி வரும். இதை ப்ரெஸ் பண்ணி ஒன்றும் இல்லை, கஷ்டமே இல்லை. இந்த இப்படி இது பண்ணுறப்ப உங்களுக்கு டிசைன் வரும். இந்த மாதிரி இருக்கும். இது வந்து நான் கட்டையில் மரக்கட்டை சீப்பு பலகைன்னு இருக்கும். இது வந்து இப்படி இருக்கும். புது சீப்பு வாங்கி கழுவிட்டு அதை அதில் பண்ணி பார்த்துக்கலாம். இது வந்து இந்த கட்டை. இதே மாதிரி எல்லாம் செஞ்சு போட்டுட்டு எண்ணெயை காய வச்சு பொரிச்சு எடுக்கணும். கடையிலெல்லாம் இது கிடைக்கும். இது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் தங்கச்சி தந்தது, நீங்கள் செய்வீங்களா வச்சுக்கோங்கன்னு. இப்படி தான் வரும். முன்னாடினா என்ன செய்வாங்க, முறத்துக்கு பின்னாடி அந்த டிசைன் இருக்கும்ல, அப்போ எல்லாம் என்ன ஆகுதுன்னா இப்படி மட்டும் தட்டி அந்த பின்னாடி அந்த முறத்தோட டிசைன் வந்து இப்போ இது இப்படி தான் போட்டு இதில் எள்ளு போட்டு இந்த மாதிரி சீடைன்னு சுட்டு எடுப்போம். இது வந்து சிலர் வந்து மைதாவில் செய்வாங்க. மைதாவில் செய்கிறது கெடுதல் தான் என்று நம்ம கோதுமை மாவுலையே தான் போட்டிருக்கோம். ஒரு சிலர் பாதி கோதுமை மாவு பாதி மைதா சேர்ப்பாங்க. எந்த இது இல்லை. நம்ம வீட்டில் செய்கிறப்ப பிள்ளைகளுக்கு இந்த மைதாவில் இல்லாமல் இந்த மாதிரி கோதுமை மாவு வச்சேவும் நம்ம செஞ்சு கொடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்குப்பா. காஞ்சோடனே இந்த செஞ்சு வச்சாச்சு. இதை அப்படி எண்ணெயில் பொரிச்சிடலாம். வேஸ்ட் எண்ணெய் காஞ்சிருச்சு, போடலாம்.
ரெண்டு ஈடாக போட்டுக்கலாம். பாதி இப்போ போட்டு கொஞ்சம் மிச்சம் இருக்கிறத அடுத்த ஈடுக்கு போட்டுக்கலாம். அவ்வளோதான் வரும். போட்டவுடனே திருப்பி விடக்கூடாது. ஒரு 2 செகண்ட் கழித்து இது பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சேவும் ஹைக்கு மீடியத்துக்கு இடையில வச்சேவும் இது பண்ணிக்கலாம், பொரிச்சுக்கலாம். இல்லைன்னா அப்படியே மேலே கருகிரும், உள்ளே வெந்திருக்காது. அந்த சலசலப்பு கொஞ்சம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துடலாம். இந்த அடுத்த ஈடுக்கு நம்ம செஞ்சு வச்சுருக்கத போட்டுடலாம். இந்த இது வெந்துருச்சு, இதை எடுத்துடலாம். இதுக்கும் சின்ன சின்னதாக பொடிசாக தான் இங்கே பண்ணி போட்டோம் உருண்டை பாருங்கள். இன்னும் பாகு காய்ச்சிக்கலாம். பாகு ஊற்றி தண்ணி ஊற்றி பாகு காய்ச்சிக்கலாம். சூடாக இருக்குது, பொரிச்சாச்சு.
வெல்லம் வந்து பாகு வைக்கிறதுக்கு போட்டுக்கலாம். இந்த ஆளாக்கில் வந்து முக்கால் ஆளாக்கு வெல்லம் போட்டிருக்கோம். அரை ஆளாக்கு தண்ணி ஊற்றியாச்சு. 1 டீஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு போட்டுடலாம். இந்த நெய் இந்த கிண்ணத்தில் இருக்குது, அதை அப்படியே ஊற்றிக்கலாம். நான் பாகு வெல்லம் போட்டிருக்கிறதுனால நான் வடிகட்ட வேண்டியதில்லை, அப்படியே நான் போட்டுக்கிறேன். நீங்கள் வேறு வெல்லம் வாங்கினீங்கன்னா கரையை விட்டுட்டு வடிகட்டிட்டு அப்புறம் திருப்பி பாகு வச்சுக்கலாம். நம்ம ஜீனியெல்லாம் சேர்க்கலை, வெல்லம் சேர்க்குறோம், ரொம்ப நல்லது தான். கோதுமை மாவு போட்டிருக்கோம், மைதா போடலை. ஒரு அரை மணி நேரத்துலேயே நம்ம பண்ணி கொடுத்துடலாம் பிள்ளைகளுக்கு, பெரியவங்களுக்கு, நம்மளுக்கே ஒரு மாதிரி சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா பண்ணிக்கலாம். ஏலக்காய்க்கு பதிலாக சுக்கு பவுட்ரு போட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொதி வருது, வெல்லம் கரையணும். இப்போ கொஞ்சம் பாகு எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இந்த உருட்டு பதம் வந்துருச்சு. நான் நிப்பாட்டிடலாம். இந்த சிப்ஸை போட்டுடலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுலாம்.
கலர கலர நூல் பதம் மாதிரி வரும். அது நம்ம சூடோடு இருக்கும்போதே பிரித்து தனித்தனியாக எடுத்து வச்சிடணும். இல்லைன்னா ஒட்டிக்கிருச்சுன்னா நம்ம பிரிக்கிறது கஷ்டமாக இருக்கும். பாருங்கப்பா, செஞ்சாச்சு. நல்லா சாப்பிட்டா நல்லா மொறுமொறுன்னு ஜூஸியாக நல்லா இருக்குப்பா. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் என்னான்றது செஞ்சு பாருங்கப்பா. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருக்குது என்னன்றதை. நன்றிப்பா.